வீடியோவில் வந்து ஒவ்வொரு நாட்களும் ஒரு சில சிறப்பு தினங்களாக கொண்டாடப்படுது. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வந்து சர்வதேச மதங்கள் தினமாக கொண்டாடுறாங்க. பிப்ரவரி இரண்டாம் தேதி வந்து புனித வாழ்வுக்கான ஒரு தினமாக கருதப்படுது. பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி சர்வதேச தாய்மொழிகள் தினமாக சொல்லப்படுது. மார்ச் ஆறாம் தேதி வந்து சர்வதேச புத்தகங்கள் தினம். மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச பெண்கள் தினம். அது மட்டும் இல்லை, சர்வதேச அமைதி தினமாகவும் கொண்டாடப்படுது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சர்வதேச தண்ணீர் தினம். மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி சர்வதேச தட்பவெப்பநிலை தினம். மார்ச் பதினைஞ்சாம் தேதி சர்வதேச நூலகர்கள் தினம். ஜூன் அஞ்சாம் தேதி சர்வதேச சுற்றுச்சூழல் தினமாக கொண்டாடப்படுது. ஜூன் பதினைஞ்சாம் தேதி சர்வதேச மேஜிக் வித்தை தினமாக கொண்டாடப்படுது. ஜூன் இருபதாம் தேதி சர்வதேச அகதிகள் தினம். ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி சர்வதேச நீரிழிவு நோய் ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படுது. ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி சர்வதேச இளைஞர் தினமாக கொண்டாடப்படுது. அக்டோபர் ஒன்றாம் தேதி சர்வதேச முதியோர் தினமாகவும் சர்வதேச இரத்த தினமாகவும் கொண்டாடப்படுது. அக்டோபர் இரண்டாம் தேதி சர்வதேச அகிம்சை தினம். அக்டோபர் பத்தாம் தேதி சர்வதேச மனநல நாளாக கொண்டாடப்படுது. அக்டோபர் முப்பதாம் தேதி சர்வதேச சிக்கன நாளாக கொண்டாடப்படுது. டிசம்பர் மூன்றாம் தேதி சர்வதேச ஊனமுற்றோர் தினமாக கொண்டாடப்படுது. டிசம்பர் ஏழாம் தேதி கொடி நாளாக கொண்டாடப்படுறது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படுது. அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி ஐநா தினமாக கொண்டாடப்படுது. டிசம்பர் இரண்டாம் தேதி உலக கம்ப்யூட்டர் எழுத்தறிவு தினமாக கொண்டாடப்படுது.